வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. சென்னை பல்லாவரத்தில் மத்திய அரசு வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகி மீது போலீசார் எஃப்ஐஆர் போட்டுள்ளனர். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலை வாங்கி தர முடியும் என்று ஆசை வார்த்தை கூறி கைவரிசை காட்டிய சம்பவத்தின் பின்னணி என்ன? மத்திய அமைச்சர்களுடன் நெருங்கிய பழக்கம் கொண்டவன் என புருடாவிட்டு பலரையும் ஏமாற்றிய பாஜக நிர்வாகி பணம் கட்டினால் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் மத்திய அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி கோடிக்கணக்கில் ஏப்பம் விட்ட சம்பவம். அரசு வேலை மோசடியும் நேக்காக பணம் பறித்த சம்பவமும் நடந்தது என்ன? சென்னை பல்லாவரத்தை அடுத்த பொழிச்சலூரைச் சேர்ந்தவர் ஜெயராம். இவர் பாஜகவில் செங்கல்பட்டு மாவட்ட விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். இவரது மனைவி அஸ்வினி பாஜகவில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளராக உள்ளார். யங் ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பெயரில் அலுவலகம் நடத்தி வந்த ஜெயராம் தான் ஒலிம்பிக் விளையாட்டு கமிட்டி உறுப்பினராக இருப்பதாகவும் இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டீமில் தான் ஒரு ரெஃப்ரி என்றும் தனக்குத்தானே விசிட்டிங் கார்டு அச்சடித்துள்ளார். அதன் மூலம் தான் சந்திக்கும் நபர்களிடத்திலெல்லாம் மத்திய அமைச்சர்கள் அனைவரும் தனக்கு நெருக்கம் என்றும் தான் நினைத்தால் வருமான வரித்துறை, ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு பணிகளை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வாங்கித்தர முடியும் என்று ஆசை வார்த்தை கூறி வந்தார். அதனை உண்மை என்று நம்பிய வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த லோகேஷ்குமார் தனக்கு வேலை வாங்கித் தருமாறு ஜெயராமை அணுகினார். பல்வேறு கட்டமாக பதினேழு லட்சம் ரூபாய் வரை பெற்றுக்கொண்ட ஜெயராம் வேலை வாங்கி கொடுக்காமல் ஏமாற்றியுள்ளார். அதற்கு ஜெயராமின் மனைவி அஸ்வினி, அலுவலக உதவியாளர் பிரியா உள்ளிட்டோரும் உடந்தையாக இருந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டபோது அவர்கள் வேலைக்கான போலி அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வழங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த லோகேஷ் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் சங்கர் நகர் போலீசார் விசாரணைக்காக தேடிச் சென்றபோது ஜெயராம் உள்ளிட்டோர் தலைமறைவானது தெரிய வந்தது. அவர்கள் மீது முன்னூற்றி பதினாறு மற்றும் முன்னூற்று பதினெட்டு ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் மோசடி வழக்கு பதிவு செய்த போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் ஜெயராம் இதே போன்ற அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்களிடம் மத்திய அரசு வேலை வாங்கித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி கோடிக்கணக்கில் பண மோசடியில் ஈடுபட்டிருப்பதும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
விசாரணையின் முடிவிலேயே இந்த மோசடியில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது போன்ற விவரங்கள் தெரியவரும் என்று போலீசார் தெரிவித்தனர். மத்திய அரசில் வேலை வாங்கி தருவதாக கூறி பாஜக முக்கிய நிர்வாகி பணம் வாங்கிக் கொண்டு இளைஞர்களை ஏமாற்றிய சம்பவம் பல்லாவரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.